அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. யாரும் ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய இருபதாம் தேதி திங்கட்கிழமை இந்த ஆண்டோட தீபாவளி பண்டிகை, தீப ஒளி திருநாள். அந்த தீபாவளி பண்டிகை அன்று மாலை நேரத்துல நம்ம எல்லாருமே செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான பூஜை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி குபேர பூஜை. சில பேர் இந்த பூஜையை பாரம்பரியமா வருஷம் வருஷம் செஞ்சுட்டு வருவாங்க. இன்னும் சில பேர் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க, அதற்கு என்னென்ன பொருள்லாம் வாங்கணும் அப்படிங்கிறது தெரியாம இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவா இருக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சிம்பிளான முறையில ஒரு பூஜை பண்றதுனாலும் அதுக்கு தேவையான சில எளிமையான பொருட்கள் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். எங்க இருந்து பார்க்க போறோம்? ஆஸ் யூஷுவல் உங்க எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நம்முடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல இருந்து தான் இந்த பதிவை நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலா இந்த பூஜையை வந்து என்னைக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு சில பேர் குழப்பமா இருப்பீங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை நாலு மணில இருந்து அமாவாசை ஆரம்பமாகுது. அதனால நீங்க திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல இதை செய்யலாம். அல்லது சனிக்கிழமை ஆஹ் தந்தைரஸ் இருக்குது இல்லையா, அன்னைக்கும் நார்த் சைட்ல இருக்கிறவங்கலாம் அன்னைக்கு தான் இந்த பூஜையை ரொம்ப விமர்சையா பண்ணுவாங்க. இது வரைக்கும் நான் இந்த பூஜையே பண்ணது இல்லைங்க அப்படிங்கிறவங்க, நீங்க இந்த தீபாவளி அன்னைக்கு அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய இருபதாம் தேதி மாலை நேரத்துல இந்த பூஜை பண்ணீங்கன்னா லக்ஷ்மி தாயாரோட அருள் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்ப நம்ம ஏ டு இசட் எல்லா பொருளையும் ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு இந்த ஒரு தாயார் வரணும்னா நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோங்க. பதினாறு செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய இந்த பச்சை பட்டுடுத்திய மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல இருக்கிறாங்க. சிலை வழிபாடு நீங்க செய்யணும், தாயாரை சிலையாக வைத்து வழிபாடு செய்யணும்னா நீங்க தாராளமாக இந்த சிலையை வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாங்க. இப்ப நம்ம பாக்குறது பச்சை நிறத்துல உடை அணிஞ்சிருக்கிறாங்க தாயார். இதுலயே இன்னும் நிறைய வண்ணங்கள்ல தாயாரை பார்க்கலாம். இப்ப நம்ம பாக்குறது சிகப்பு நிற புடவை அணிந்த தாயாரை தான் இப்ப நம்ம பாக்குறோம். நீங்க பாக்குறது ஸ்வர்ண மகாலட்சுமி. கைகள்ல வந்து ஸ்வர்ண காசுகள் எல்லாம் கொட்டுற மாதிரி ரொம்ப அழகா அமர்ந்திருக்கிறாங்க. தாமரை பூவையும் கையில வச்சிருக்கிறாங்க. ஒரு அடி உயரமுள்ள இந்த தாயாரோட விலை வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூறு. பளிங்கு போல வெண்பட்டுடுத்தி தாமரை மலர் மேல அழகா காட்சி தராங்க இந்த ஸ்வர்ண மகாலட்சுமி.
இந்த தாயார் பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறாங்க. நல்ல பிரைட்டான ஆரஞ்சு கலர்ல உடை உடுத்தி இருக்கிறாங்க. பார்க்கவே அம்சமா இருக்காங்க. விலை வந்து நாலாயிரத்தி எண்ணூறு. ஸ்வர்ண மகாலட்சுமியிலேயே எனக்கு சின்ன சைஸ் இருந்தா போதும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மகாலட்சுமி தாயாரை தாராளமா வாங்கலாம். எழுநூத்தி எண்பது. ரொம்ப அழகா நல்ல திருத்தமான முக அமைப்போட லட்சணமா இருக்கிறாங்க தாயார். நம்ம வீட்டில் நான் எப்போ லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணாலும் இந்த ஒரு தாயார் சிலை இல்லாமல் பண்ணவே மாட்டேங்க. எனக்கு இந்த தாயாரை வச்சு பண்ணுறதால ஒரு மன திருப்தி, அவ்வளவு ஒரு சந்தோஷம், எனக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதா நான் நம்புகிறேன். ஸோ இந்த சிலை வந்து ரொம்ப ராசியான சிலைங்க என்னை பொறுத்த வரைக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான பூரண கும்பலக்ஷ்மியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களோட மடி மேல பூரண கலசத்தை ரொம்ப அழகா வச்சிருக்கிறாங்க. அவங்க கைகள், கண்கள், அந்த பாதம், தாமரை மேல இருக்கக்கூடிய அந்த பாதம் எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. மார்பிள் டஸ்ட் ஃபைபர்ல செய்யப்பட்ட இந்த சிலையோட விலை இரண்டாயிரத்தி இருநூறு. குபேரரும் லக்ஷ்மியும் ரெண்டு பேருமே எனக்கு சிலை வடிவத்துல வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இங்க நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப அழகா குபேரர் தனியா வந்து ஒரு ராஜ சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கிறாரு. கீழே பார்த்தீங்கன்னா அவருடைய நவநிதிகள் இருக்குது. மீன் அந்த சின்னமும் அந்த குறியீடும் அங்க இருக்குது. குபேரரோட விலை தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி. பக்கத்திலேயே தாயாரும் ரொம்ப அழகா அமர்ந்திருக்கிறாங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இது ரெண்டுமே நான் செட்டா வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாங்க. போத் பேரா நீங்க வாங்கினீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் ஆகும். ரொம்ப ரொம்ப அழகான தாயாரோட சேர்ந்து குபேரரும் அவருடைய துணைவியார் சித்திரலேகாவும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அவருடைய நவநிதிகளும் கீழே இருக்குது. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. தங்கத்துல அப்படியே தக தகன் மின்ற மாதிரி இருக்குதுங்க. இந்த சிலையோட ரேட் வந்து ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இது வீடுகள்ல மட்டும் கிடையாதுங்க. நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல ரிசப்ஷன் கிட்டலாம் இதை நீங்க வைக்கலாம். வடக்கு பார்த்து இதை நீங்க வைக்கும் பொழுது நல்ல ஒரு செல்வ வளம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, லாபம் நிறைய உங்களுக்கு சேரும், போட்டி பொறாமைகள் எல்லாமே நீங்கும். அதனால இந்த குபேரரை தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்களுடைய இடத்துல வைத்து நீங்க வந்து வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பார்க்கறது மீடியம் சைஸு லக்ஷ்மி குபேரர். குபேரர் வந்து தம்பதி சமேதராக நமக்கு காட்சி தராரு. நவநிதிகளும் கூட இருக்குது. Seven inches marble dust fibre. இதுல வந்து நம்ம ரெண்டு டைப் நீங்க வந்து பாக்குறீங்கங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிரீமியம் குவாலிட்டி லக்ஷ்மி குபேரர், அது வந்து தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி இதோட ரேட்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது நார்மலான சிலைங்க, அது வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டுமே ஏழு இன்ச்சஸ் தான். இப்போ நம்ம பார்த்த அனைத்து சிலைகளுக்கும் நீங்க அபிஷேகம் செய்யலாம், தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிக்கலாம், எந்த வித சைடு எஃபெக்டும் வரவே வராது. அந்த மாதிரி கிளிட்டர்லாம் போகவே போகாது. லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இதை ஒரு தடவை வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் வரைக்கும் நீங்கள் நல்லாவே வச்சு பயன்படுத்தலாங்க.
குபேரருக்கே உரிய பச்சை நிறத்திலான செய்யப்பட்ட லக்ஷ்மி குபேரர் சிலை, அதுல தங்க நிறத்திலான ஆர்னமெண்டல் ஒர்க் வந்து செஞ்சிருக்கிறாங்கங்க. இந்த சிலை தான் நம்ம வீட்டில் நான் வச்சு வந்து பூஜை பண்றேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி, தொள்ளாயிரத்தி ஐம்பது. இல்லை எனக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த சிலையை வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது. இந்த வருஷத்தோட நம்ம அலங்கார்ஸோட புது வரவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி குபேரர் சிலை தாங்க. வெறும் அஞ்சு இன்ச்சஸ் தான். அந்த அஞ்சு இன்ச்சஸ்லேயே எப்படி வந்து குபேரர் மனைவியோட இருக்கிறாரு, லக்ஷ்மி தாயாரும் மேலே அமர்ந்திருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ரெண்டு கலர்ல இருக்குது. கோல்டன் கலர்ல இருக்கிற அந்த செட் வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா. பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி குபேரரோட விலை வந்து அறுநூத்தி எண்பது ரூபாங்க. நீங்க காம்பேக்டா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இந்த சிலையை வாங்கி நீங்க வந்து ஒரு தொழில் செய்யறீங்க, சின்ன கபோர்டு தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்க அங்க வச்சு வழிபாடு செய்யலாங்க. இப்ப நம்ம பாக்குறது குபேரர் மட்டும் கொஞ்சம் நல்ல தனித்துவமா தெரியறாரு. பக்கத்துல தாயாரும் அமர்ந்திருக்கிறாங்க. கோல்டன் கலர்ல மார்பிள் டஸ்ட் ஃபைபர் ஆறு இன்ச்சஸ், விலை வந்து பாத்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ருபீஸ். அதே பேட்டர்ன்ல ஃபைவ் இன்ச்சஸ்ல நமக்கு வந்து குபேரரும் தாயாரும் இருக்கிறாங்கங்க. ரொம்ப சின்னதா அழகா இருக்கு பார்க்கவே. விலை வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டு கலர்ல நமக்கு கிடைக்கிறாங்க. கிரீன் கலர்ல பாக்குற இந்த குபேரர் வந்து ஃபைவ் எயிட்டிங்க. கோல்டன் கலர்ல பாக்குற இந்த குபேரரோட விலை வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இப்போ நீங்க பாக்குறது நாலு இன்ச் உயரமுள்ள குபேரர் சிலை, சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்க பாக்குறது ரொம்ப குட்டியா ஹேண்டியா இருக்கக்கூடிய குபேரர் சிலை. பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்கு. இந்த குபேரர் சிலையோட ரேட் வந்து முன்னாடி இருக்கிறது பாக்குறீங்கல்ல, அதோட ரேட் வந்து முன்னூத்தி ஐம்பது. பின்னாடி இருக்கக்கூடிய கொஞ்சம் பெரிய சைஸ் குபேரரோட விலை வந்து நானூத்தி ஐம்பது. இந்த சைஸ் குபேரரெல்லாம் நீங்க பூஜை பண்ணிட்டு உங்களுடைய லாக்கர்ல கூட வச்சுக்கலாம். நீங்க பீரோ லாக்கர்ல வைக்கலாம், உங்க கேஷ் பாக்ஸ்ல வைக்கலாம், இல்ல பேங்க் லாக்கர்ல டாக்குமெண்ட்லாம் வைக்கிறீங்க அங்க வைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் லாக்கர்ல வைக்கிற மாதிரி சின்ன சைஸ் குபேரர் கேட்டு வராங்க. அதனால இதையும் வந்து அலங்கார்ஸ்ல இந்த வருஷம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அப்பா எவ்வளோ குபேரர் சிலைங்க! லக்ஷ்மியோட சேர்ந்து இருக்கிறாரு, தனியா இருக்கிறாரு, பெரிய சைஸு சின்ன சைஸு, எவ்வளோ கலர் காம்பினேஷனு, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது. இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உடனே இப்பவே நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தீபாவளிக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. தீபாவளிக்குள்ளார இந்த சிலைகள் உங்க வீட்டுக்கு வரணும் இல்லையா? இப்ப நீங்க என் பின்னாடி பாக்குறது அவ்வளவும் லக்ஷ்மி வஸ்து பொருட்கள் எல்லாமே முதல் தரமான ஒரிஜினலான பொருட்கள் அவ்வளவும் இருக்குது. இப்ப வாங்க ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம்.
இப்ப நீங்க பார்க்க போறது தாயார் அமர்ந்திருக்கிறாங்க. ஆனா தாயாருக்கு பக்கத்துல நம்ம அவசியம் வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கறதான் பாக்குறீங்க. ஆமாங்க, வெள்ளை நிற யானை, ஜோடி யானை தும்பிக்கைய தூக்கி இருக்கிற மாதிரி நம்ம வச்சு பூஜை அறையில பூஜை பண்றது அப்படிங்கிறது அவ்வளவு நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். அதிலும் அந்த யானையோட உடம்பு பகுதியில வந்து குபேரரோட உருவம் பொதித்த ஒரு ஆஹ் போர்வை மாதிரி, அந்த துணி மாதிரி, வஸ்திரம் மாதிரி போட்டிருக்கிறாங்க. அது குபேர பூஜையில இப்படிப்பட்ட வெள்ளை நிற யானையை வைத்து நம்ம பூஜை செய்வது மேலும் ந பல நன்மைகளை நமக்கு பெற்றுத்தருங்க. உங்களுக்கு எந்த சைஸ்ல இந்த யானைகள் வேணும்னாலும் நம்ம அலங்கார்ஸ்ல அவைலபிளா இருக்குது. நீங்க வாட்ஸ்அப்ல அவங்கள காண்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த யானையோட பிக்சர்ஸ்லாம் உங்களுக்கு தனியாவே அனுப்புவாங்க. ரேட் என்ன அப்படிங்கிற அனைத்து டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அவங்க சொல்லிடுவாங்க. உங்க சிலை என்ன உயரத்துல இருக்குது அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கான இந்த வெள்ளை நிற யானைகளை நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். மிக மிக முக்கியமான பொருள் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேரு கோமதி சக்கரம் எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும்னு பல பதிவுகள்ல கேக்குறீங்க. தயவு செய்து நீங்க இங்க பாருங்க, ஒரிஜினல் முதல் தரமான கோமதி சக்கரம் இங்க இருக்கு. கோமதி சக்கரத்தோட தாய் சங்க தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இத மாதிரி பச்சை நிறத்துல இருக்கணும். குபேரர் பூஜையில வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு சங்கோட விலை வந்து இருநூறு ரூபாய். அடுத்ததாக நீங்க பாக்குறது பிரவுன் கலர் சோழி. எவ்வளோ அழகா பெருசா இருக்கு பாருங்கங்க, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. சரிங்களா? இது ஆறு நம்பர்ஸ் நீங்க வாங்கினீங்கன்னா இருநூறு ரூபாங்க. அடுத்தது கோமதி சக்கரத்தோட தாய் சங்கு சின்ன சைஸ்லயும் அவைலபிளா இருக்குது. ஆறு வாங்கினீங்கன்னா இருநூறு ரூபா ஆகும். இதுல ஏன் வந்து ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில கொடுக்குறாங்கன்னா, நீங்க பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதுல அஞ்சு பீஸ் மட்டும் உங்க பூஜை ரூம்ல இருந்தா போதும். இதுலயும் சரி, இந்த கோமதி சக்கரம் தாய் சங்குலயும் சரி, இன்னும் ஒரு பீஸை எடுத்து நீங்க வந்து உங்க பீரோலையோ லாக்கர்லயோ அத மாதிரி இடத்துல நீங்க வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது மஞ்சள் நிற சோழி. பார்க்கவே அவ்வளோ பளபளன்னு ஷைனிங்கா இருக்குதுங்க. பதினோரு எண்ணிக்கையில வாங்கும்போது அதோட விலை இருநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததாக நம்ம பார்க்கறது மோத்தி சங்கு அல்லது முத்து சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு அம்சம் வாய்ந்தது. இதோட நுனி பகுதியில தான் சௌபாக்கிய லட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். பெருமாளுக்கும் ரொம்ப உரிய பொருள் இது. ஒரு சங்கோட விலை வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ராஜ கோமதி சக்கரம். எவ்வளோ அழகா இருக்குது பாருங்கங்க, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது. இது ஒரு ஒரு ராஜகோமதி சக்கரத்தோட விலை வந்து நானூத்தி எண்பது ரூபா. அடுத்தது தாமரை விதை மாலை, சூப்பரா இருக்கு. ஐம்பத்தி நாலு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மாலையோட விலை இருநூறு ரூபாய். நூத்தி எட்டு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மாலையோட விலை வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததாக நீங்க பார்க்கக்கூடியது வலம்புரி சங்கு. இது நம்ம லக்ஷ்மி பூஜையில இந்த வலம்புரி சங்கு ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு சங்கோட விலை வந்து எண்ணூத்தி ஐம்பது. ஸ்டாண்டோட வேணும்னா உங்களுக்கு ஸ்டாண்ட் விலை வந்து ஐநூத்தி ஐம்பதுங்க.
ஸ்டாண்ட் வந்து நல்ல பிராஸ்ல உங்களுக்கு வந்துடும். ரொம்ப அழகா அமைப்பா இருக்குங்க. இது வந்து ஏகான்ஷி நாரியல்னு சொல்லுவாங்க. ஒற்றை கண் தேங்காய். பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல இந்த லக்ஷ்மி வஸ்து பொருள் வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பீஸோட விலை வந்து இருநூறு ரூபாய். குன்றின் மணிங்க இது ரொம்ப ரொம்ப நல்ல வந்து ஒரு தன ஆகர்ஷண பொருள். இது முப்பது கிராம் வந்து ஐம்பது ரூபாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது தாமரை விதைகள். நூத்தி எட்டு தாமரை விதைகள் வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய். மகாலட்சுமி தாயாருக்கு இந்த நூத்தி எட்டு தாமரை விதைகளை வைத்து நம்ம அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயாருக்கு ரொம்ப பிரியமான பொருள்கள் இவையில. மூன்று நிறத்தில் உள்ள இந்த சிட்டிகாஜுலு இது வந்து செட்டா நீங்க வாங்கணும்னா நானூத்தி ஐம்பது ரூபாங்க. இதை வந்து நீங்க அர்ச்சனை செய்ய பயன்படுத்திக்கலாம், அல்லது உங்க கைகளாலே மாலையா கட்டி உங்க வீட்டுல எந்த சிலையாக இருந்தாலும் நீங்க அதுக்கு போடலாம். இப்ப மாலைன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா தாயார் கழுத்துல போட்டிருக்காங்க பாருங்க. அந்த மாலையோட விலை வந்து இரநூறு ரூபாங்க. இந்த லக்ஷ்மி வஸ்து பொருட்கள்ல எல்லாமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்க தாராளமா வாங்கிக்கலாங்க. இந்த ஒரு பாக்கெட்டோட விலை வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் தான். அஞ்சு சோழி இருக்கும், அஞ்சு கோமதி சக்கரம் இருக்கும், அஞ்சு தாமரை மணிகள் இருக்கும், அதுக்கப்புறம் குன்றின் மணி, அஞ்சு காசு இருக்கும். ஸோ இதை நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். சில பேர் கலசம் வைத்து பூஜை பண்ணுவாங்க. அந்த கலசத்துக்குள்ளார போடக்கூடிய பொருளையும் இவங்க உங்களுக்கு தனியா ஒரு பாக்கெட்டா கொடுக்குறாங்க. நானூத்தி ஐம்பது ரூபா. சரிங்களா? இதுல எல்லா பொருளுமே ஒண்ணு ஒண்ணு இருக்கு. ஒரிஜினல் முத்தும் இதுல ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம பாக்குறது லகு நாரியல்ங்க. இதை வந்து சின்ன தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து தன ஆகர்ஷணத்துக்கு உரிய பொருள். பதினோரு எண்ணிக்கையில இருக்கக்கூடிய இந்த லகு நாரியல் விலை வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய். பெருமாளுக்கு உரிய சக்கரம் சுதர்சன சக்கரம். அந்த சக்கரத்தை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கக்கூடியது சுதர்சன சங்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ராஜ கோமதி சக்கரத்தோட தாய் சங்கு. நல்லா பார்க்கவே பெருசா பச்சையா நல்லா வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருளா இருக்குது. ஒரு சங்கோட விலை வந்து இரண்டாயிரத்தி நானூறு ரூபாங்க. அடுத்ததாக நீங்க பார்க்கக்கூடியது அர்ச்சனைக்குரிய சின்ன சைஸு மஞ்சள் நிற சோழி. ஆம், இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு எண்ணிக்கையில இருக்கக்கூடியது எழுநூத்தி ஐம்பது ரூபாய். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது செவன் சக்ரா கோமதி பிரமிட் அப்படின்னு இதை சொல்றாங்கங்க. நல்ல ஒரு தன ஆகர்ஷண சக்தியை வெளிப்படுத்தக்கூடியது. இதை நம்ம பூஜையிலையும் வச்சுக்கலாம், நம்ம ஹால்லையும் வச்சுக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் வச்சுக்கலாம். விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
இல்லை எனக்கு பிராஸ் பிரமிட் வேணும் அப்படின்னா பிராஸ் பிரமிடும் இங்கே அவைலபிளாக இருக்குது. பெரிய சைஸு சின்ன சைஸு அப்படின்னு இங்கே இருக்குதுங்க. சரிங்களா? பெரிய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். சின்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பது ரூபாய். இவங்க கிட்ட மகாமேருவும் இருக்குது. அதாவது ஸ்ரீ சக்கர வழிபாடு செய்பவர்கள் அந்த மகாமேரு வச்சு பண்ணுவாங்க இல்லையா, சக்தி வழிபாடு செய்கிறவங்க. அதுலேயும் பெரிய சைஸ் இருக்கு, சின்ன சைஸ் இருக்கு. பெரிய சைஸ் வந்து இரண்டாயிரத்தி நானூறு, சின்ன சைஸ் வந்து ஆயிரத்தி அறநூத்தி ஐம்பதுங்க. மகாமேருவை தனியா வாங்கி வச்சு என்னால அதுக்குன்னு பூஜை பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இந்த பிரமிட்லே மகாமேருவை வச்சிருக்கிறாங்க பாருங்கங்க. பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்குது. கோமதி சக்கரம் இருக்கு, வெள்ளை நிற சூழி இருக்குது, அதுக்கு மேல வந்து மகாமேரு இருக்குது. ஒரு பிரமிடோட விலை வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. இப்ப நீங்க பாக்குறது லக்ஷ்மி வஸ்து பொடிங்க. நம்ம அலங்கார்ஸோட ஸ்பெஷாலிட்டியே இந்த லக்ஷ்மி வாசனை பொடி தான். ஸோ அதுவும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நிறைய சக்கரங்கள் எந்திரங்களும் இங்கே அவைலபிளாக இருக்குது. குபேர எண்கள் போட்ட எந்திரம் இருக்குது, ஸ்ரீ சக்கர எந்திரம் இருக்குது. அதை மாதிரி வந்து தன ஆகர்ஷண எந்திரம் அப்படின்னே இங்கே தனியாகவே கிடைக்கிது. உங்களுக்கு எது வேணும்னாலும் அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வாஸ்து ஆமையும் இங்கே அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்டல் ஆமையும் இருக்குது, பிராஸ்னால செய்யப்பட்ட ஆமையும் இருக்குது. தன ஆகர்ஷண எந்திரத்தோடு கூடிய அஷ்டலக்ஷ்மி பீடமும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மகாலட்சுமி எந்திரம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. மகாலட்சுமிக்கே உரிய இந்த எந்திரத்தை நம்ம வீட்டில் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல வைக்கலாம். நீங்க பூஜை செஞ்சு உங்களுடைய பீரோலையும் வச்சுக்கலாங்க. அர்ச்சனைக்குரிய நூத்தி எட்டு காசுகளும் இங்க அழகா போட்டு வச்சிருக்காங்கங்க. ஆயிரத்தி இரநூறு ரூபாய். பூக்களும் இங்க அவைலபிளா இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு ரூபாங்க பூக்கள். அடுத்தது நீங்க அந்த பூக்கள்லாம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டும் இங்க அவைலபிளா இருக்குது. ஸோ நீங்க அந்த நூத்தி எட்டு பூக்களை அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த ஸ்டாண்டை கூட நீங்க பயன்படுத்தலாம். இந்த ஸ்டாண்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுங்க. இது மட்டும் இல்லாம நிரந்தர கலசமும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. ஸோ நிரந்தர கலசம் இருக்கு. திவ்ய ஜோதி அப்படிங்கிற இந்த தீபமும் இருக்குது. பச்சை கற்பூரமும் நீங்க வேணும்னா சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் வந்து பிளக்ல சொருகிற மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதுவும் அவைலபிளாக இருக்குது. குபேர பானை பிராஸ்ல அஞ்சு அடுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதில் போடக்கூடிய பொருளையும் நீங்கள் இங்கேயே சேர்த்து வாங்கலாம். ஒன்றுத்துல அரிசி, பருப்பு, சில்லற காசு, தன ஆகர்ஷண பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் நவரத்னங்களும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த குபேர பானையோட விலை வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது செட்டாக நீங்கள் வாங்கினீங்கன்னா.
இந்த பானை மட்டும் உங்களுக்கு வேணும்னா இந்த பானையோட விலை வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாங்க. இந்த பானையோட சேர்த்து நவரத்னங்களும் அதுக்கப்புறம் குபேர வஸ்து பொருட்களும் சேர்ந்து வேணும்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். குபேர வஸ்து பொருட்களில் வந்து எப்படி இவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷலாக எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்களோ அதே போலவே செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸு இவங்க கிட்ட ஒரிஜினலாகவே ரொம்ப அழகாக கிடைக்குது. அதில் செய்யப்பட்ட விளக்குகளும் இவங்க கிட்ட கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது கிரீன் அவென்ச்சுரின் தியா, இதை தான் பார்க்குறீங்க. ஒரு விளக்கோட விலை வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. அது இல்லாமல் ஜேடு அந்த ஸ்டோனால் செய்யப்பட்ட மணி காயின் இவங்க கிட்ட இருக்குது. பைரைட் ஸ்டோனால் செய்யப்பட்ட மணி காயின் இருக்குது. கிரீன் அவென்ச்சுரின் ட்ரீ முந்நூற்றி ஐம்பது ரூபா அதுவும் இருக்குது இவங்க கிட்ட. நிறைய மணி காயின்ஸ் இவங்க கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாலை ரொம்ப அழகாக இருக்குது. தாயாருக்கு கூட இந்த மாலை நீங்கள் போடலாம். இந்த மாலையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சின்னது வந்து எயிட் ஃபிஃப்டி ஜேடு மாலை இது சிக்ஸ் எம்எம், எயிட் எம்எம் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. அடுத்தது வந்து சிட்ரின் ஸ்டோனும் இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜேட் தியா, ஜேட் ஸ்டோனில் செய்யப்பட்ட தியாவும் இவங்க கிட்ட இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. எப்பொழுதுமே அலங்கார்ஸில் இந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து மணி அட்ராக்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இதை நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அடிக்கடி வந்து இந்த மணி காயினை பார்க்கறதும் நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாத்தையும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. என்ன வாங்கணும்னு இப்போவே உங்கள் மைண்டில் வந்திருக்கும். ஸோ சூட்டோட என்ன வேணும் அப்படிங்கிறத ஆர்டர் போட்டுடுங்க. இன்னும் ஒரு ஹாப்பியான நியூஸ் உங்கள் எல்லாருக்குமே, யாரெல்லாம் நம்ம அலங்கார்ஸுக்கு நேரில் வந்து டூ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வர்த்துள்ள ஜேடு மணி காயின் வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இங்கேயே உங்கள் பர்ஸ்குலரை இதை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகலாங்க. அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து நீங்கள் வந்து பண மழையில தான் நனைய போகிறீங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பொருள் வேணுமோ அதை வாங்குங்க. லக்ஷ்மி தாயாரோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி.